இந்த வாரம் இவனுக்கு பயங்கரமான சப்போர்ட் வெளியிருந்து பிரியங்காவோட பயங்கரமான மோட்டிவேஷன்லாம் இருக்கும் போதே நினைச்ச மக்களே, இவர் கண்டிப்பாக வெளியேறுவார் என்று அந்த மாதிரி வந்து தூக்கி இருக்காங்க துஷார. துஷார் எவிக்டட் அப்படின்ற நியூஸ் வருது மக்களே. ரம்யாவும் எவிக்டட் அப்படின்ற நியூஸ் வருது மக்களே. இந்த ரெண்டு பேரும் எவிக்டா இருந்தாங்கன்னா இந்த சீசன் இப்ப இனிமே எப்படி இருக்க போகுது? அதாவது இந்த வாரம் வந்து இத்தனை ஆட்கள் வந்து நாமினேஷன்ல வரும்போதே நம்ம நினைச்சோம் இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் இருக்கிற வாய்ப்புகள் இருக்கு, அதுக்காக அவங்க பிளான் தான் அப்படின்னு. ஏன்னா ஒரு ஓட்டு கிடைச்ச ஆட்கள் வரைக்கும் இந்த வாரம் வந்து நாமினேஷன்ல வந்தாங்க. வந்த டைம்ல யார் யார் எவிக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நம்ம வந்து கணிச்சோம். கணிக்கும் போது வந்து இப்போ அன்அபிஷியல் ஓட்டிங் படி யார் யார் கடைசி இடத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்றேன். துஷாருக்கு மேல பிரவீன் இருக்காரு, பிரவீனுக்கு மேல கெமி இருக்காங்க, கெமிக்கு மேல எஃப்ஜே, எஃப்ஜேக்கு மேல ரம்யா, ரம்யாவுக்கு மேல சபரி. சபரிக்கும் ரம்யாவுக்குமான ஓட்டு வித்தியாசங்கள் இருக்கு, 3% ஓட்டு வித்தியாசம் இருக்கு. சபரி வந்து 70,000 ஓட்டுல இருக்காரு, ரம்யா வந்து 42,000 ஓட்டுல இருக்காங்க. ஆனா ரம்யாவுக்கும் துஷாருக்கும், அதாவது ரம்யா, எஃப்ஜே, கெமி, பிரவீன், துஷார் இந்த 5 பேத்துக்கு இடையில இருக்கக்கூடிய அன்அபிஷியல் ஓட்டிங்லேயே வித்தியாசம் எவ்வளவு இருக்குன்னு பாத்தீங்கன்னா 2000 ஓட்டு தான். 42,000 ஓட்டு, 40,000 ஓட்டு. துஷார் 40,000 ஓட்டு, பிரவீன் 41,000 ஓட்டு, கெமி 42,000 ஓட்டு, எஃப்ஜே 42,000 ஓட்டு, ரம்யா 42,000 ஓட்டு. ஸோ அப்படி பார்க்கும்போது துஷார் கீழே இருக்காரு, அவருக்கு ஓட்டுகள் கிடையாது. இந்த வாரம் ஓகே வெளியே போறதுக்கு முன்னாடி, அணையிறதுக்கு முன்னாடி ஜுவாலையா எரியுமா அப்படின்ற மாதிரி ட்ரை பண்ணலாம், அவனை காப்பாற்றலாம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஸ்பேஸ் எல்லாம் கொடுத்து பார்த்தாங்க. பட் பையன் வந்து பேக் டு the form அப்படின்ற மாதிரி கபா கபான்னு கத்திட்டு கப்பு கப்புன்னு ஆஃப் ஆயிட்டாரு. இந்த கபா கபான் கத்துறதும் கப்பு கப்புன்னு ஆஃப் ஆகுறதும் போய் பார்த்துக்கிட்டு இருக்கிறதும் தவிர இவர் வேற எதுவுமே பண்றது இல்லை. ஏன்னா அரோராட்ட இவருக்கு இப்ப கண்டென்ட் இல்லை. காதலை தவிர பையன் வந்து வேற என்ன பண்ணிடுவார் அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு பல பேரையும் மண்டையில புகை வர வச்ச மனுஷன் பாவத்தை இவனை உள்ள வச்சு எந்த யூஸ் இல்லை அப்படின்னு தூக்கிட்டாங்க போல் இருக்கு. அதுக்கு மேல இருக்கக்கூடிய பிரவீன், கெமி, எஃப்ஜே, ரம்யா இந்த 4 பேர்ல யாரை தூக்கினா நல்லா இருக்கும்? பிரவீனை வச்சு கண்டென்ட் இருக்கா? இருக்கு. அடுத்த வாரம் கேப்டனாக வந்தால் கண்டென்ட் வரும். பிசிக்கல் டாஸ்க்கு ஆடுறான், ஒரு இடத்துல ஸ்டாரு வாங்குறான், பெர்ஃபார்மன்ஸ் பண்றான், பாரு கிட்ட சண்டைக்கு போறான், எல்லாத்துக்கிட்டையும் சண்டைக்கு போறான். முக்கியமான இடத்துல கமருதீன் மாதிரி ஆட்கள் கூட வந்து ஒரு கண்டென்ட்டை கிரியேட் பண்ணணும்னா பிரவீன் மாதிரி ஒரு ஆள் உள்ள இருக்கணும். அதனால பிரவீன் தூக்க முடியாது. கெமியும் பிசிக்கல் டாஸ்க் மாதிரி ஒரு விஷயம் வரும்போது கெமியோட இன்வால்வ்மெண்ட் அப்படின்றது ஜாஸ்தி. கெமியும் தைரியமா பேசக்கூடிய ஆளு. கம்பேரிட்டிவ்லி பார்க்கும்போது ரம்யாவுக்கும் எஃப்ஜேக்கும் பார்க்கும்போது கம்பேரிட்டிவ்லி கெமிக்கு வந்து ஒரு இது ஜாஸ்தி. கடைசியா 2 பேர் இருக்காங்க, ரம்யா அண்ட் எஃப்ஜே. டப்பு சுக்கு டப்பு டும்பு டும்பு சக்கு சக்கு டும்பு டும்பு டக்கு சக்கு சும்முன்னு எதையாவது ஒன்று பண்ணிட்டு இருக்கிறதுக்கும் பாரு மாதிரி ஒரு ஆள் கூட வம்புழுக்கிறதுக்கும் தயங்காத எஃப்ஜே மாதிரி ஒரு ஆளை இன்னும் ஒரு வாரமோ 2 வாரமோ உள்ள வைக்கலாம் அப்படின்றத அவங்களோட இது. ஆனா ரம்யா அவங்களுக்கு எஃப்ஜேவோட சண்டை போடுறதுக்கும் எஃப்ஜேவோட கண்டென்ட் கொடுக்கறதுக்கும் எஃப்ஜேவோட யோசிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும் போதும் அதுக்கான ஸ்கோப் இருக்கும் போதும் ஏதோ ஒரு காரணத்துக்காக, அது பணம் சம்பாதிக்கணுன்ற காரணத்துக்காகவா இல்லை என்ன காரணத்துக்காகன்றது தெரியல, அவங்க பேக் அடிச்சே நிற்கும் போது அவங்களே எவிக் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு thought. Tushar and Ramya comparatively content வைஸ்ல வந்து இவங்க 2 பேருமே இருக்கிறது வேஸ்ட் தான்.
அப்படின்ற ஒரு தாட் வந்தனாலே என்னன்றது தெரியல, ரெண்டு பேரும் எவிக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். கருத்துக்களை பதிவிடுங்க மக்களே. உங்களோட அடிப்படையில் யார் வெளியே போனால் நல்லா இருக்கும்னு தோணுதுன்றதை கமெண்ட்ல போட்டு விடுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.